நந்தா திறக்கிறான், தூக்குடா நந்தா.
பாருங்க, தூக்கவே முடியல, நீங்களே பாருங்க.
பாருங்க தூக்குறான்.
ஒன்றும் யூஸ் இல்லை.
ஏய் தூக்குடா பரு, நீ தூக்குடா
இவன் தூக்குவான் பாருங்க. அப்புறம் இந்த இவன் இவன் தூக்குவான். தூக்கு மச்சான்.
தூக்குடா. ஏய் தலை தலை தூக்கு தலை, பலசாலி. ஏய்
இப்ப இப்ப
என்னால முடியல.
தூக்குடா.
நம்ம DSKING OFFICIAL தூக்க போறாரு பாருங்க.
ஜானி சென்ஸ் இப்ப பாருங்க, ஜானி சென்ஸ் தூக்க போறாரு.
அங்க பாருங்க, அவ்வளோ எவ்வளோ முக்கினாலும் அவரால் தூக்கவே முடியல.
ஜானி சென்ஸ் தூக்குறாரு. ஜானி சென்ஸால
நம்ம கோகுல் போவான், ஆனால் அவனுக்கு கை கால் வலிக்கிறதுனால உட்காந்துட்டான்.
வரல.
வேற வேற இதை இவர் இவர் போவாரு, வேற இவர் வேஸ்ட்டு. இது பாருங்க, எல்லாம் இங்கே தான் இருக்காங்க.
எல்லாம் வந்துச்சுடா.
பல்லா வந்துச்சு பாரு, பல்லா
பாருங்க துப்பாக்கி.
பாருங்க பாருங்க, அங்கே தான் பையா உட்காந்துருக்காரு. பையா உட்காந்து வேடிக்கை பார்க்குறாரு, ஜிம்மு வேடிக்கை பார்க்குறாரு பையா. இந்த பாருங்க, ஆட்டோலாம் வருது. டிஎஸ்கே இங்கே இப்போ தூக்க போறாரு.
ஏய் அங்க போய் தூக்குடா, போடா
தூக்க முடியல, கை கால் வலிக்குதுடா. வர்றான் கை இங்க போடுறா, காய்ச்சி போச்சுடா. ஏய் இங்க போடுறா, கோடு வந்துச்சு போடுற கையில.
தூக்குடா.
டே பாருங்க, இதை பாருங்க, இங்கே தான் அது தெரியுதா?
பாருங்க கையே கீச்சிக்கிச்சு.
கையை பாருங்க.
நல்லா சூப்பராக தெரியும். இதான் அது. தூக்குடா வந்து
வீட்டாண்ட போலாமா?
பார்க் போகலாமா?
எந்த பார்க்கு?
உள்ள காக்கா பார்க் போகலாம், அருமையாக இருக்கும்டா.
மூடி வச்சிருப்பாங்க.
இல்லை இல்லை திறந்து தான் இருக்கும், வா காக்கா
திறந்துதான் இருக்கும்.
சரி, நான் வேணா போயிட்டு ஏதாச்சும் ஆயுதம் எடுக்கிறேன் வீட்டுல.
பார்க். ஆ ஏய் காக்கா பார்க் போகலாம்டா.
வாடா போயிட்டு வரலாம்.
நான்
ஏய் காக்கா பத்து மணி தான்டா ஆகுது, வாங்கடா போகலாம்.
நான் வந்ததே கேமரா வச்சு.
ஏய் வாடா, இதான் நம்ம ஹீரோ சைக்கிளு. ஹீரோ வராரு. ஹீரோ ஓட்டுங்க, ஹீரோ ஓட்டுங்க சைக்கிளை. பாருங்க என்னடா பண்ணுற? ஏய் கையறா.
டைம் டைம் வந்துடும். சரி வாடா வீட்டுக்கு போலாம்.
பாருங்க
வா வீட்டாண்ட.
வாங்க வீட்டாண்ட போவோம்.
ஜிம்மு கடைசி காட்டு. சரி காட்டு.
இதான் அது தூக்க முடியல நம்மளால சுத்தமாக. இந்த ஜிம்மு இது உள்ளே வந்தால் நிறைய இதெல்லாம் இருக்கும். இருங்க காமிக்கிறேன் நான் பாருங்க. உள்ள நிறைய ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணுறதுலாம் இருக்கும். ஆனால் சுத்தமாக ஷட்டர் தூக்க முடியல, அதால் நம்ம போயிடலாம். இருங்க எல்லாம் போயிட்டானுங்க. நம்ம வந்து நம்மளோட மிதி வண்டி எடுத்துன்னு செல்ல வேண்டியதுதான். பாருங்க முன்னாடி போகலாம், நம்ம அப்படியே போகலாம். இப்போ வந்து எங்கே போகிறோன்னு நம்மளுக்கே தெரில, நம்ம ஆனால் போவோம். வாங்க போகலாம். இதான் வந்து இந்திரா நகர். இந்திரா நகரில் எங்கள் பக்கத்து தெரு இது. அங்கே தான் இந்த ஜிம்மு ஒர்க் ஆகல. வாடா காக்கா பார்க்குடா.
வெறும் பன்னெண்டு மணிக்கு மேல.
வாடா நந்தா போகலாம்.
அவ தண்ணி குடிக்க போலாம்.
ஐயோ காரு வேறு வருது, ஒத்த கையில் ஓட்டுறான் பாருங்க. ரோடெலாம் சும்மா அருமையாக இருக்கும், ஃபாரின் ரோடு மாதிரி. அதான் இந்த எங்கள் ஏரியாவோட ஸ்பெஷலு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். இது பாருங்க, ஆட்டோலாம் வரும். ஆட்டோலாம் நீங்கள் ஓட்டலாம். அடுத்து இந்த கார் கூட ஓட்டலாம். ஆனால் நம்மளது இல்லை. அப்படியே நம்ம இப்படி திரும்பலாம். இப்படி திரும்பினா இங்கே ஒரு பழைய கார் இருக்கும். இதான் வந்து ஹோண்டா ரேஸ் கார். ஆனால் அந்த காலத்து காரு. இதெல்லாம் மூடி இருக்கும். நம்ம அப்படியே நேராக போகலாம். பாருங்கள், ஸ்கூட்டிலே யாருன்னா ஒருத்தர் போகிறாரு. அவரெல்லாம் நம்ம ஏற்ற மாட்டோம். நம்ம அப்படியே இங்கே குப்பை வண்டியை பார்த்துட்டு, ஐயோ தண்ணி இல்லை,
என்னடா தண்ணி இல்ல?
தண்ணி இல்லை, அதால் நேராக வீட்டுக்கு செல்ல வேண்டியதுதான்.
சரி போ.
வீட்டுக்கு அப்படியே நம்ம செல்லலாம் வாங்க. பாருங்க, அப்படியே இப்போ நம்ம நேராக மசூதி தெருவில் தான் போகிறோம். இதான் மசூதி தெரு, சும்மா அருமையாக இருக்கும். இது நம்ம ஃப்ரெண்டு கடை தான். ஃபுட்பால் ஆட வருவான்.
யோசிக்க.
ஓசியில் ரஸ்னாலாம் கொடுப்பான். இது வந்து நம்ம ஃப்ரெண்டு வீடு தான். ஆனால் அவன் இப்போ இங்கே இல்லை. நம்ம வந்து இதான் மசூதி. நீங்கள் பார்க்க மாட்டீங்கன்னு காமிக்கிறேன். நாங்கள் இப்படி போனோம், வண்டியில் ஏற்றிருப்போம்.
புண்டி.
இப்போ பாருங்கள், வந்து இதான் வந்து புது ரோடு. இப் இப்போ தான் போட்டிருக்காங்க. அதால் தான் வந்து பள்ளமாக இருக்குது, இல்லைன்னா புதுசாக இருக்கும்.
வலி வலின்றா அப்பதான் சைக்கிள் நான் லைவ்ல போட்டே போறியா?
ஆமாம் பாருங்க, இதான் நந்தா நல்லா ஹீரோ மாதிரி போவான். நம்ம நம்ம வந்து டுபாக்கூர் வண்டி தான் வச்சுருக்கோம். அதான் நம்ம மெதுவாக போகிறோம். இதான் வந்து ஒரு கடை. இப்போ பாருங்க, குட்டி பையன் பிஸ்கெட்லாம் வாங்கி தரான். ஏய் பிஸ்கெட் குடுறா. அப்படியே போகலாம் இருங்க. இப்போ நேராக நம்ம இந்த சந்தில் தான் போகிறோம். இங்கே தான் மாங்காய் அடிப்போம். ஆ பதிமூணு இங்கே தான் மாங்காய் அடிப்போம். நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். இப்போ வந்து இப்படி நம்ம போகிறோம். இங்கே போனால் வண்டி வருவாங்க. வண்டி இப்படி பிடிச்சி இப்படி இறங்கணும். இதான் ரோடு. இந்த ரோட்டில் நேராக போனால் குப்பைத்தொட்டி. குப்பைத்தொட்டியில் போய் மோதாமல் நம்ம நேராக போனோம். பாருங்கள், இப்போ வந்து இப்படி நேராக போகிறோமா, டக்குன்னு இப்போ இந்த சந்தில் போனோம். அப்போ தான் வந்து நம்ம அரி வீட்டுக்கே போக முடியும். டக்குன்னு வண்டி வந்து நம்மளை ஏற்றுவான். நீங்கள் வேறு அமேசானில் ஆர்டர் வேறு போட்டிருக்கோம். இன்னும் நம்மளுக்கு ஃபோனே அடிக்கலை அவங்க.
என்னடா
பேக் கேஸு அதான் என்னன்னு தெரில. ஆ ஃபோனுக்கு ஆமாம் மஞ்சள் ஆயிடுச்சு.
இதே டிரான்ஸ்ஃபர் தானே? மறுபடியும் மஞ்சள்.
அதால் டிரான்ஸ்பரண்ட்டாக புதுசாக போட்டு
மொத்த ஃபோனே மஞ்சளாக தான்டா இருக்கு. அப்போ
சரின்ட்டு வாங்கலான்னு இருக்கோம். வந்து இதான் அகி கடை, நம்ம ஃப்ரெண்டு கடை தான். ஆனால் நம்மளுக்கு எதுவும் ஃப்ரீயாலாம் தர மாட்டாங்க, காசு கொடுத்து தான் வாங்கணும்.
இதுதான் உன் துப்பு.
சும்மா பேருக்குன்ட்டு தான், அவ்வளோதான். இதான் நம்ம நம்ம அஸ்வினண்ணா வீடு. அவர் இங்கே தான் இருப்பார். ஆனால் இப்போ காலேஜ் போயிட்டார். நம்மளாம் ஸ்கூல் லீவுன்றதால நம்ம இங்கே இருக்கோம். இப்போ நேராக வந்து நம்ம எங்கே போகிறோன்னா கோயிலாண்ட தான் போகிறோம். கோயிலாண்ட போனால் இங்கே தான் நந்தாவும் கோகுலும் உக்காந்துருப்பானுங்க. இப்போ அவனுங்கிட்ட தான் போகிறோம். போயிட்டு இப்போ வண்டி நிறுத்திட்டு இறங்கணும். பாருங்கள், இதான் இந்த கோவில். இந்த கோவிலில் வந்து ஒன்றுமே ஸ்பெஷலே இல்லை, சும்மா கோவில், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அரி வீட்டுக்கு போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு பார்க் போகிறோம், அவ்வளோதான். இல்லை இல்லை இவன் தான் இங்கே விளையாடுவான். நம்ம வந்து அங்கே இதுக்கு போய் சிட்டுக்குருவிலாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. சிட்டுக்குருவி தான் பார்க்க போகிறோம். முதல்ல அரி வீட்டுக்கு போயிடலாம். அது உள்ளே போனால் அரி நம்மளுக்கு தண்ணி கொடுப்பான். பாருங்க, தண்ணி கால் கழுவுறான் தண்ணியிலேயே. இதான் அரி, நல்லா அருமையாக கால் கழுவிட்டு இப்போ போகிறான். தண்ணி குடிச்சு நம்ம தண்ணி வாங்கிட்டோம். தண்ணி வாங்கிட்டு போயிடலாம். இப்போ தண்ணி குடிச்சிட்டு அடுத்து நம்ம விலாகை கண்டினியூ பண்ணலாம். அது வரைக்கும் வீடெல்லாம் சுற்றி பாருங்கள். உள்ள தண்ணி குடிச்சிட்டோம். நம்ம செல்ஃபோன் யூஸ் பண்ணுறது தப்பு தான். ஆ பாருங்கள் காய்ஸ், இதான் நம்ம ஆர்டர் பண்ணது. அமேசான் தெரில, அமேசான் தான். நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோன்னு சொன்னேன், வந்துருச்சு. அவங்கக்கிட்ட கேட்போம். இல்லைங்க, ஆளை காணோம். இங்கே அவுட் ஃபார் டெலிவரின்னு வந்தால் தான் நம்மளுக்கு காமிக்கும். இன்னும் வரல, அதான் என்னன்னு தெரில. நம்ம போயிட்டு பா பார்ப்போம். முதல்ல அமேசான் ஆப்பில் போய் பா செக் பண்ணிக்கலாம். அதில் தான் பாருங்கள், இது வந்து ஒரு கார் பறவை மாதிரி சிம்பிள்லாம் போட்டிருக்கு. இப்போ நீங்கள் பார்க்கலாம் இங்கேயே இருக்கானேன்ட்டு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம பார்க்கே போயிடுவோம். அது வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் பாருங்கள்.
எங்க அம்மா ஒன்றும் வரல.
இதுதான் நந்தா.
எங்க அம்மா ஒன்றும் வரல.
பாருங்க, பார்க்கு இப்போ போகிறோம்.
பாருங்க
அவனுங்க வரலனாலும் போகிறோம்,
அவங்க வந்துன்னு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதான் வீட்டு
பாருங்க, கையெல்லாம் கிழிஞ்சி தீச்சு போச்சு.
வரானோ வரலையோ. பாருங்க,
வீட்டுக்கு போய் என்ன சொன்னாங்க?
இதுதான் கையெல்லாம் கிழிச்சிக்கிச்சு அந்த ஜிம்மை தூக்குறோன்ட்டு.
கை கையெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஜிம்முக்கு வந்தோம்.
கடைசியில் அது ஒன்றும் தூக்க முடியல.
அவ்வளோ வேர்வை, சட்டை ஃபுல்லாக வேர்வை பார்த்துங்க.
ஆ பாருங்க, இவன் தான்.
இந்த பாருங்க, கையெல்லாம் எவ்வளோ அடிபட்டுது பார்த்துங்க.
ஆ பாருங்க,
இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாதுங்க.
இவன் வந்து என்ன ஊருனா நம்ம கள்ளக்குறிச்சி, அது விழுப்புரத்தில் இருக்கான்.
நம்ம ஊர் பக்கத்து ஊர் தான் அது.
ஆ
பக்கத்து ஊர் தான் இவன். என்ன ஊருப்பா?
நான் வந்து இதெல்லாம் சொல்ல போதுடா.
என்ன ஊருப்பா சொல்லுப்பா.
நான் வந்து விழுப்புரம்.
இவன் வந்து பத்தாவது படிக்கும்போது ஸ்கூல்லேயே வந்தான் ஃபஸ்ட்டு.
என்னவா வந்து
பாருங்க,
இவரு கூட பத்தாவது
எதுக்கு
இவன் அவன் சும்மா ஜோக் கொடுப்பான்.
படிக்கும்போது ஸ்கூல்லேயே இவர் தான் ஃபஸ்ட்டு.
இவன் தான் ஃபஸ்ட்டு.
இந்த இவனை பாருங்க, இவன் தான் என் கூட படிச்சவன்.
இவன் அவன் கூட தான் படித்தான்.
அவன் வெக்கப்படுறான், கீழே காமிச்சிங்கன்னா கொஞ்சம் பார்ப்பான்.
வெக்கப்படுறானா பாருங்க, கண்ணெல்லாம் மூடுறான்.
ஆனால் கொஞ்சம் லைட்டாக அப்படி இப்படி காமிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
அங்க பாருங்க, வெக்கப்பட்டுன்னு மறைக்கிறான் எல்லாத்தையும்
அவனுக்கு அந்த பல்லா பேர் வச்சது அவன் பல்லாக்காக தான்.
எல்லாத்தையும்
கீழே
பாருங்க.
யாரு அந்த பொண்ணு?
கீழே குனிஞ்சு பொண்ணு போட பார்க்குறாங்க.
ஏதோ தெரில, ஏதோ பண்றான், என்னன்னு தெரில. நம்ம இப்போ பார்க் போகிறோம். இவனுங்க வரீங்களா இல்லையாடா?
விட்றா சாப்பிடல எங்க அம்மா
காக்கா பார்க்குடா. சரி சும்மா போயிட்டு ரயில்வே ஸ்டேஷனாச்சும் காமிச்சிட்டு வருவோம் வா இவங்களுக்கு.
ஏ காக்கா பார்க்கல, காக்கா பார்க்கல, காக்கா தான் பார்க்கணும்.
ரயில்வே
காக்கா பார்க்கில் தான் விமல் ராஜ் இருக்கான், வா.
காக்கா பக்கம் தான் பாத்ரூம் போவோம்.
சரி வா போகலாம், சும்மா போயிட்டு வரணும்டா.
வேணாம் ப்ரோ, நம்ம நம்ம பார்க்கே போகலாம்.
ஏய் வாடா.
இப்போ நம்ம உட்காந்து விளையாடுற மேட்ச் விளாடணும்.
கைஸ், இப்போ வந்து நம்ம ஃப்ரீ ஃபயர்னு ஒரு கேம் இருக்குது, அது விளையாட போகிறோம்.
ஆமாம், அது விளையாட போகிறோம். உங்க யாருக்குமே அந்த கேம் பற்றி தெரியாது.
தெரியாது, ஏன்னா அது வந்து ஒரு கேம்.
அந்த கேம் கண்டுபிடிச்சதே நாங்கள் தான்.
நான் தான் கண்டுபிடிச்சோம், ஆனால் கெரினாக்கு விற்றுட்டோம்.
சஞ்சய் உனக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சுட்டேனே பாத்தியா? சஞ்சய் உனக்கு ஒரு வீடியோ அனுப்பிச்சுட்டேன் பாத்தியா?
ஆ அதை கொடுத்தோம்.
கரீனா கெஞ்சி இருந்தாலும் நாங்கள் அது எங்கள் பிளானை கொடுத்துட்டோம்.
சரி பப்ஜி பப்ஜியே எங்களை பார்த்து தான் காப்பி அடித்தான்.
பப்ஜிக்கே நாங்கள் தான் ரோல் மாடலு.
அதெல்லாம் வேணாம். இங்கே பாருங்க, நான் தான் ரோல் மாடல்.
பப்ஜிக்கே நாங்கள் தான் ரோல் மாடலு.
இவனுக்கு இங்கேயே உட்காந்தா ஒன்றும் கதை தான் பேசுகிறான்.
நீ நானும் விளாண்டேன்.
இப்போ நம்ம வந்து பார்க் போனால் உங்களுக்கு அங்கே அருமையாக இருக்கும்.
நாங்கள் லைவாக விளையாட கேம் தான் அவங்க கேமாக மாற்றி ஃப்ரீ ஃபயராக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ நாங்கள் லைவாக இப்போ அடி வாங்கின்னு வந்தோம்ல, அதான் அந்த ஃப்ரீ ஃபயரே உருவாக்குனது. இப்போ இவனுங்களை கூப்பிட்டா வரமாட்றானுங்க.
நாங்கள் அதிலே ஜிம்மை போட்டு உடையிட்டு
இன்னைக்கு சின்ன பசங்களுக்குலாம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க, அதால் வந்து பாதி பேர் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இல்லைன்னா ஆமாம், இன்றைக்கும் நாளைக்கும் ஸ்கூலு.
ஸ்கூலுக்கு வர பண்ணிட்டாங்களா? ஏன் ஏன்
எக்ஸாமே முடியலடா, எலெக்ஷனால் லீவ் விட்டாங்க.
ஆமா, ரெண்டே ரெண்டு எக்ஸாம்.
இன்னும் ரெண்டு எக்ஸாமு.
அகிக்கெல்லாம்
அகிக்கு எப்ப
அகிக்கெலாம் முடிஞ்சிச்சு, அவன்லாம் மெட்ரிகுலேஷன்.
அப்போ ஏன் ஸ்கூலுக்கு போகிறாங்க? என்ன
ஆமாம் அதான் வா போயிட்டு பார்க் போயிட்டு வருவோம் வாடா.
பார்க்கு வெயில் அடிக்கணும், காக்கா பார்க்குறதாண்டா.
வாங்க ஐஸ். ஏய் இங்கடா திருவான்மியூர் பார்க் போகலாம், போயிட்டு வரலாம் வா.
திருவள்ளூர் வேணாம், ஐயோ ரொம்ப தூரம்டா, வெயில் அடிக்கும்.
ஏய் வாடா டி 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 ஏய் வாங்கடா, நம்ம வியூவர்ஸ் வியூவர்ஸ்க்காக போகலாம்.
ஏன் வீடு போகிற போய் நம்ம ரூம் மேட்ச் வியூவர்ஸ்க்காக நம்ம ரூம் மேட்ச் ஆடலாம். சி ஃப்ரீ ஃபயர் ஆடலாம்.
ஃப்ரீ ஃபயர் ஆடினா லைவ் போட முடியாதுடா, வாடா.
ஃப்ரீ ஃபயர் ஆடலாம், லைவ் போடலாம் பாரு.
அது கேம் லைவ் இல்லை, இது இது வந்து லைஃப் ஸ்டைல் விளாக் தான் இது.
லைஃப் ஸ்டைல் பிளாக் தான், சும்மா நம்ம விளையாடுறோம்னு சொல்லி போடு.
விளாட்றேன்னா சரி விளையாடு.
ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக விளையாடுன்ட்டு.
கேம் லைவ் போடுறான், ரேங்க் புஷ் பண்றான்.
பாருங்க, இது வந்து கோவில் தான்.
ஆமாண்டா,
கோ கோவில் உள்ளே போய் பார்க்கலாம். நான் சும்மா இருக்கிறதோட உங்களுக்கு கோவிலாச்சும் காமிக்கிறேன். இதான் உண்டியல். ஃபஸ்ட்டு இந்த உண்டியல் எங்கே இருந்துச்சுன்னா பாருங்க, இங்கே தான் இருந்துச்சு. இந்த ஓட்டையாக இருக்குல்ல, இங்கே தான் இருந்துச்சு. ஒரு நாள் நைட்டு என்ன பண்ணா, யாரோ ஒருத்தன் குடிச்சிட்டு வந்துட்டு இந்த உண்டியில் உடச்சி எடுத்துன்னு போயிட்டான். நேராக பார்த்தீங்கன்னா அந்த அந்த வீடு தான் அவங்களோட வீடு, இந்த கோவிலோட வீடு அதான். அங்கே ஒரு கேமரா இருந்துச்சு. கேமராவில் வந்து இந்த உண்டியல் எடுத்தவன் மாட்டிக்கினான். அதால் வந்து இந்த கோவிலோட உண்டியலை தூக்கி உள்ளே வச்சுட்டாங்க. இப்போ நம்மளால எதுவுமே அதெல்லாம் பண்ண முடியாது. வேணா குட்டி புலி படம் மாதிரி பூமரில் வேணால் தொடப்பு குச்சி சொருவி அதில் வேணால் எடுக்கலாம். இது பாருங்க, ஆஞ்சநேயர்னு போட்டிருக்கு. ஆஞ்சநேயர் பார்த்தாச்சு. இது வந்து கல்வெட்டு போட்டிருக்காங்க. ஆனால் இது இந்த இந்த காலத்து கல்வெட்டு. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் போட்டு ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு ஔவையார்னு ஒருத்தங்க இருந்தாங்க, புலவர், அவங்களோடது பற்றி போட்டிருக்காங்க. இது வந்து என்னதுன்னா, தாயினும் சிறந்ததோர் கோவிலும் இல்லை இல்லை லையது. அதுக்கப்புறம் தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை ஔவையார். ரெண்டுமே ஔவையார் தான் போட்டிருக்கான். ஆனால் வந்து நம்ம தஞ்சை பெரிய கோவில்லாம் போனோன்னா வந்து இந்த வார்த்தையே வித்தியாசமாக இருக்கும். ஆ வந்து இப்படி வந்து நம்ம ஹிந்தியில் போகிறோம் பாருங்கள், அந்த ஆ முதல்ல வந்ததே தமிழில் தான், அதுக்கப்புறம் தான் ஹிந்திலே வந்துச்சு. இது வந்து தட்சிணாமூர்த்தின்னு ஏதோ ஒன்று போட்டுக்கிறாரு. இது கோவில்லாம் பெரிய கோவில்லாம் இல்லை, சின்ன கோவில் தான். பாருங்கள், இந்த கோவிலில் ஒன்றுமே இருக்காது. இது வந்து ஃபேமஸ்லாம் இல்லை. நேற்று ஒரு ஒரு ஊரில் அந்த கோவிலில் போனால் வந்து எதுவுமே இல்லை. சரி, அவன் இப்போ சாப்பிட போயிட்டு வந்துடுவான். அது வரைக்கும் நம்ம எங்கன்னா சுற்றி பார்க்கலான்னு பார்த்தாலும் இந்த பசங்க வர மாட்டாங்க. இதுதான் வந்து கானு. நம்ம ஊர்லலாம் தண்ணி அடிப்போம் தெரியுமா, கானு. அதெல்லாம் வந்து நம்ம ஊரில் ஒரு ஊருக்கு ஒன்று தான் இருக்கும். ஆனால் இங்கே நம்ம சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு ஒன்றுன்னு இருக்கும். ஏன்னா வந்து இது கொஞ்சம் மஜாவான ஏரியான்றதால பாருங்கள், இதில் தண்ணி கூட ஒரு செகண்டில் வரும். நம்ம ஊர்லனா வச்சுக்கோங்க, அடித்தா தண்ணியே வராது. ஏன்னா அதெல்லாம் அப்படி தான். ஆனால் இதெல்லாம் தண்ணி அடித்தாலே வரும். பாருங்க, என்னது என்னடா ஐம்பது ரூபா பாருங்க, நம்ம ஆண்டி தான் கொடுத்தாங்க.
எதுடா?
ஆண்டி அடிப்பேன்னு மிரட்டுறாங்க நம்மளை. நம்ம ஆனால் பயப்பட மாட்டோம்.
உங்களை மிரட்டுறாங்களா அவனை மிரட்டுறாங்களா?
அவனை மிரட்டுறாங்க, யார் மிரட்டுறாங்கன்னே தெரில. ஏதோ வீடியோ பார்க்குறான், என்ன வீடியோன்னு தெரில. நம்ம போயிடலாம்.
அவனுக்கு வந்து அதுவே வீடியோ
கொஞ்சம் தவறான பையனாகிறான் இவன்.
இந்த பாருங்க,
இவன் வேணாம், பையன் பிடிச்சிட்டான்லாம் வருது. நம்ம இப்போ ஐயையோ, நம்ம இப்போ பார்க் போனால் தான் கொஞ்சம். ஏய் வாடா போகலாம் டேய். பார்க்கலா? காக்கா பார்க்கா, விநாயகர் பார்க்கா?
வீட்டுக்கு வீட்டுக்கு தான்
வீட்டுக்கு காக்கா பார்க் போனால் விமல் இருப்பான். அவன் ஊஞ்சல்லாம் இருக்குடா நைட்டு.
உண்மையில அவனுக்கு அவன்
சரி ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் நடந்து போயிட்டு சும்மா ரயில்வே ஸ்டேஷன் காமிச்சிட்டு வரும்டா.
எனக்கு கை கால் வலிக்குதுடா, நடக்க முடியல, கால்லாம் வலிக்கும்.
ஏன்டா ஒரு ரயில்வே ஸ்டேஷன் காமிச்சிட்டு வரும்டா, வாடா.
ரயில்வே ஸ்டேஷன் யாரும்
ஏய் நம்மளுது பெரிய ரயில்வே ஸ்டேஷன்ரா. பாருங்க இது ஏதோ பார்க்குறான் இந்த பையன்.
நீ ஏன்டா இதெல்லாம் பாக்குற?
ஏய் வாடா டேய் டேய் போகலான்டா. அதை பாருங்க, அந்த ஆன்ட்டி நம்மளுக்கு வந்து வீடியோ போட்டு ஐநூறு சப்ஸ்கிரைபர் வந்துச்சுன்ட்டு நம்மளுக்கு ஐம்பது ரூபா கொடுத்தாங்க. இந்த ஐம்பது ரூபா வந்து நான் இப்போ வந்து நம்ம அடையார்லேருந்து யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்களோ ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு இடத்துல போய் இதை ஒளிச்சு வைக்கிறேன்.
ஏய் ஃபர்ஸ்ட் வந்து
நீங்கள் வந்து அதை கண்டுபிடிச்சி எடுத்துக்கோங்க.
போய் ஐடி போய் பாரு.
எடுத்துட்டு எனக்கு வேணால் மெசேஜ் அனுப்பலாம். இப்போ அதுக்கு தான் போக போகிறோம். இந்த ஐம்பது ரூபா எடுத்து நான் ஒளிச்சு வைக்க போகிறேன்.
இரு இரு ஒரு
ஏய் வாங்கடா, ஏய் இதை ஒளிச்சு வச்சுட்டு வந்துடலாம், எவனோ எடுத்துக்கிட்டோம்.
இரு.
கைஸ் இவனுக்கு எவனும் வரல. அங்கே ஒருத்தன் ஹீரோ மாதிரி சைக்கிளில் வருவான். ஆனால் அவன் சுத்தமான ஜீரோ. பார்க்க தான் ஹீரோ மாதிரி இருப்பான், சுத்தமாக ஜீரோ. எங்கடா போகிற, எங்கடா போகிற? பாருங்க நம்ம பிக் ஃபேனு, பிக் ஃபேனு ஆ சேனல்லாம் பார்த்துட்டு வரான்.
சப்ஸ்கிரைபர் நான் இப்பதான் பார்த்து வரேன் உங்க சேனல்ல.
பாருங்க, எங்கடா போகிற?
இங்கே தான்
இங்கே தான் வரான் பாருங்க. இவன் வந்து நம்ம பையன்தான், கொஞ்சம் ஐஃபோன்லாம் வச்சுருப்பான். காமிடா வாடா. ஆ இப்போ தான் ஸ்கூட்டியில் விட்டான். அப்போ வந்து நாங்கள் சைக்கிளில் வந்தாலும் வீடியோ பாருங்கள். பாக்கெட்லேருந்து டப்புன்னு ஒரு ஐஃபோன்லாம் எடுப்பான். இது வந்து ஐஃபோன் செவன்டீனு நியூ லான்ச்சு. இவன் வந்து துபாய் அரபு.
என்ன
இவன் ஜிம்மை திறக்கிறதுக்காக கூட்டின்னு வந்திருக்கோம் இவனை.
ஜிம்ம திறக்கிறதுக்காக நாங்க இப்ப
அந்த ஜிம்மை சுத்தமாக திறக்க முடியல. ஆமாம், இவன் வந்து இப்போ தூக்குவான். அதுக்கு தான் இப்போ வந்து தூக்கம்னா ஐம்பது ரூபா தருவான், அவ்வளோதான்.
தூக்கணும்னா எங்களுக்கு ஐம்பது ரூபா
இப்போ நாங்கள் ஐம்பது ரூபா அதுக்கு நான் வந்து சரி நான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஐம்பது ரூபா வைக்கலான்னு பார்த்தேன்.
தூக்கிட்டா நாங்க ஐம்பது ரூபா சாட்சி இதுதான், நான் தான் சாட்சி உங்களுக்கு.
இப்போ இவனுக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சரி இப்போ இவனும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான், ஆனால் இவன் தெரிஞ்சவனாக இருக்கான்.
இவனும் நம்ம சப்ஸ்கிரைபர் தான்.
நம்ம தெரியாத சப்ஸ்கிரைபர் கொடுக்கலாம் பார்த்தேன் கைஸ். அதுக்கப்புறம் சரி எங்கன்னா போகலான்டானாலும் வர மாட்டேறானுங்க. வாடா எங்கன்னா போயிட்டு வரோம்,
சப்ஸ்கிரைபர் நிறைய வருவாங்க.
அதுதான் வந்திருக்கேன். எங்கேயாச்சும் போவோம் வாங்க.
வா போகலாம், வா வாங்கடா போகலாம் நந்தா வாடா. காக்கா பார்க்கு, விநாயகர் பார்க்கு, திருவான்மியூர் பார்க்கு.
காமிக்கணுமா சப்ஸ்கிரைபரை? அப்படியே இந்த மரத்தை சுற்றி காட்டு. இதுதான் இந்த மாதிரி இந்த மரம்.
பாருங்க மரத்தை சுற்றி காமிக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் இருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் கொஞ்சம் எதனா போர் அடித்தா எதனா இருங்க வரேன், உங்களுக்கு எதனா காமிக்கிறேன். இந்த இடத்துல என்ன இருக்குது உங்களுக்கு காமிக்க. இதுதான் வந்து மரம். இந்த மரத்தை தான் காமிக்க முடியும். இதில் வந்து புதுசாக முளைக்குது செடி. இதை தான் பார்க்குறேங்க. இப்போ இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து எதனா சாப்பிடுங்க. போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்து ஆ இதோ வீட்டு உள்ள சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் அருமையாக பார்க்கு பார்க்குக்கு போகிறோம்.
ஒன்றரை மணி தான் வீட்டுக்கு வருவாங்க. மணி பன்னெண்டு மணிக்கு எத்தனை
இதை வந்து நான் ஒளிச்சு வைக்க போகிறோம்.
என் தம்பி
அதை வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னா அடையாறில் இருந்தால் தான் எடுக்க முடியும்.
கேட்ட தரவே மாட்டான்.
ஏன்னா இது அந் அடையார் தான், இந்த ஏரியாவே அடையார் தான். இப்போ இந்த இந்திரா நகர்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும். நான் வேணால் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். சரி, இந்த ரயில்வே ஸ்டேஷன் யார் வந்திருக்கீங்க? இருங்க வரேன். பாருங்கள், இந்த ரயில்வே ஸ்டேஷன் யார் வந்திருக்கீங்களோ அவங்களால தான் எடுக்க முடியும். ஏன்னா வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு கீழே தான் இந்த ஐம்பது ரூபா ஒளிச்சு வைக்க போகிறோம். இல்லைனா அடுத்த வாட்டி ஐநூறுரூபாவா வைக்கலாம். இப்போ வந்து ஐம்பது ரூபா தான். அதான் இப்போ வந்து இவனுங்க வரவே மாட்றானுங்க, என்ன பண்ணுறதுன்னே தெரில.
இல்ல கைஸ், இப்போ எங்களுக்கு பிஆர் டைம் ஆயிடுச்சு, அதான் நாங்கள் வரமாட்டோம்.
இவன் வரமாட்டான், நம்ம இவனை கூட்டின்னு போயிடலாம்.
இவன் மட்டும் தான் சுற்றினே இருப்பான்.
திருவான்மியூர் பார்க் போகலான்டா.
போலாம்டா.
அங்கே சிட்டுக்குருவிலாம் நிறைய இருக்குமா, அதெல்லாம் சாவுதான், நம்ம போய் காப்பாற்றிட்டு வரோம்.
கண்டிப்பா.
இருங்க கைஸ், இவன் போய் ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போகிறான், அதனால வெயிட் பண்ணலாம்.
அதுக்கு தான் ஸ்கூட்டி ஸ்கூட்டியில் அவன் சைக்கிள்லேயே வந்துட்டான்.
ஸ்கூட்டி பெட்ரோல்லாம் காலி. ஸ்கூட்டி அச்சு அடிச்சு
பெட்ரோல் காலி ஆயிடுச்சா? இப்போ இவர்
பெட்ரோல் காலி.
ஓட்டணும்ல, பெட்ரோல் காலி.
அவர் இவர் அவர் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இப்போ பெட்ரோல் வாங்கி கொடுக்க போறாரு.
ஆ ஆமாம், பெட்ரோல் வாங்கி நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பெட்ரோல் வாங்க போகிறோம்.
ஆமாம், பாருங்க
அது வந்து நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. இது இப்போ கட் பண்ணிடலாம், நம்ம பார்க் போகும்போது போடும்.
பாருங்க, சப்ஸ்கிரைபருக்காக இவர் பெட்ரோலே வாங்கி கொடுக்கணும்னா அவர் இவ்வளோ பெரிய யூடியூபராக இருப்பார், பார்த்துங்க.
End stream.